எல்லோருக்கும் வணக்கம் என் பெயர் சீதாராமன் உலக சரித்திரத்துல அறிவாளிகள் தான் எல்லாரும் நடத்தி கொண்டு போறாங்க இருக்கு அந்த முன்னாடி பேச பேராசிரியர் பெரிய அறிவாளி கன்வின்சிங் ஒட்டுவா கோளக்கூடிய அளவுக்கு நீங்க வாதம் செய்து கொடுத்து வரீங்களா அதுக்கு ரொம்ப அருமையா இருக்கு ரொம்ப நன்றி இப்படி அறிவாளிகள் தான் எல்லாம் மாற்றம் கொண்டு வராங்க இந்து மதத்துல வழி வழியா இந்த சட்டம் வந்துட்டு இருக்கு மக்கள் சமூகத்தில் ஏத்துட்டே வராங்க பிடிக்காத நேரத்தில் எரிமலையா வரும்போது மாற்றத்தை சிறுகு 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 சிறு கொண்டு வந்துட்டு இருக்காங்க மற்ற வகைகள் தேவை அதே சமயத்தில் இன்டெலெக்சுவல்ஸ் அவங்களோட ஆட்சி வந்து ஒரு இந்தியாவை இருக்கிறதுனால ஒரு கோடு தேவை ஆகவே இந்த மாற்றம் ஒரே என் பிளாக் மாற்றம் தேவையில்லை படி படி ஒரு ஒருவர் புற இருவரும் நட்பு என்ற வகையில நாம் எல்லாரும் கொஞ்சம் விட்டு கொடுத்து ஒரு ஒரு பாடான ஒரு சட்டத்தை அங்கேயும் மானம் போகாத மரியாதையோட இங்கயும் மரியாதையோட இருக்க மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு இஸ்லாமியர்கள் எவ்வளவு வருது தேவ் பட் தேவ் அகாமி டேட் தேவ் லி ஹெல்ப் பார் அ ஒன் ஆஃப் இன் இந்தியா அது எதுவரைக்கும் செய்ய முடியும் அதாவது கேள்வி இல்ல உங்கள்கிட்ட அட்வைஸ் அட்வைஸ் தான் கேள்வி இல்ல நபிகள் நாயகத்துக்கு பிறகு இந்த சட்ட திட்டங்களில் எந்த மாற்றம் இல்லை தொடர்ந்து வந்து அவர்களது அந்த ஏரியாவில் அப்படியே இருக்கட்டும் இந்துக்கள் மாறி கொண்டிருக்கிறோம் இந்த சட்டங்கள் எல்லாம் சட்டங்களுடைய பார்க்கும் போது இருந்தது முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தஞ்சு ஆறு மாற்றம் ஆகிட்டு நாம்

எந்த ஏரியால ஒத்து வயசு இது நான் இந்த வகையில நாங்க வரோம் நீ மாறிட்டு வரீங்க வாங்க நாங்களும் கொஞ்சம் மாறுறோம் நல்லா ஒன்னா இருப்போம் அதே சமயத்துல தனித்தன்மை இருக்கட்டும் எந்த ஏரியால காமன் ஏரியா எங்க வந்தா எல்லாம் ஏத்துவோம் ஏன்னா நாங்க நான் நாங்க மாறிட்டா வர வந்துட்டு இருக்கோம் எங்க சரித்திரம் இது இன்னும் மாறுவோம் ஆகவே உங்க இதுல நிறைய நல்லது இருக்கு நான் ஏற்றுக்கொள்கிறேன் இப்ப பேராசிரியர் பேசும்போது ரொம்ப கன்வீன்ஸ் ஆயிட்டேன்

அப்படின்னு நீங்க கொஞ்சம் இறங்கி வரலாமே ஐயாவுடைய கேள்வி என்னன்னு கேட்டா எல்லாத்தையும் எப்படி இல்லாட்டா கூட நீங்க ஒரு ஒரு சில விஷயம் எப்படி இறங்கி அவங்க கொஞ்சம் இறங்கி அப்படி அப்படி கொண்டு ஒரு பொது கொண்டு வந்துடலாமே அப்படின்னு கேட்கிறாங்க பொது சிவில் சட்டம் என்று சொல்லக்கூடிய டாபிக் வந்து மொத்தமே உங்களுக்கு அஞ்சு விஷயம் தான் சொல்லப்பட்டுருச்சு விவகாரம் வந்து ஒரு ஆயிரக்கணக்கான விஷயங்கள் இருந்தா நீங்க சொல்றபடி அதுல என்ன பண்ணலாம்னு கேட்டா அந்த ஆயிரக்கணக்கானதுல ஒன்னு ஒன்னே ஆய்வு பண்ணி எதுல நம்ம வந்து தப்பா இருக்கிறோமோ அதை விட்டுட்டு சரியானதுல மட்டும் உறுதியா இருந்துக்கலாம் ஆனால் மொத்தம் இருக்கிறத அஞ்சு தான் இருக்குது இந்த முஸ்லிம்களுக்கு உள்ள மாத்தனும் என்று சொல்லக்கூடிய மேற்று வந்து விவாகரத்து திருமணம் வந்து வக்ஃபு வாரிசுரிமை இதுகள் தான் இருக்குது இப்படி இருக்கிற நேரத்துல இந்த அஞ்சிலையும் இதுதான் நியாயம்னு நியாயம் சொல்லிவிட்டோம் இதுதான் நியாயம் இதுதான் கரெக்ட் இதுதான் பொதுவுக்கு வரதுக்கு பொருத்தமானது கார் நகாரத்தோட விளக்கிட்டோம் அது தவறு என்று நிரூபித்தார்களேயானால் அதை மாற்றிக்கிறான் அதாவது நூற்றுக்கணக்கில் நீங்கள் சொன்னபடி ஆயிரக்கணக்கான மேட்டர் இருந்தா ஒரு தொண்ணூத்தஞ்சை வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சு விட்டுருங்கன்னு நீங்கள் சொல்லலாம் இருக்கிற அஞ்சு அந்த அஞ்சிலையுமே எங்களுக்கு உரிய சட்டம் என்று எது சொல்லப்படுதோ அதுதான் நாட்டுக்கு நல்லதாகவும் அறிவுக்கு ஏற்றதாகவும் பெண்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடியதாகவும் பெண்களுக்கு பயன் தரக்கூடியதாகவும் இருக்கும் பொழுது பேசினா மாத்த கூடாது மாத்துறதுக்கு ரீசன் என்ன இருக்கணும்னா கேடு இருக்குன்னு சொல்லணும் நம்ம மாத்த ரெடியா இருக்கும் இப்ப மாத்தோம் இப்ப மாத்தோம் கேட்டா நீங்க தலாக்கு என்ற சட்டம் பெண்களுக்கு கேடு அல்லது வாரிசு உரிமை நீங்க பாக பிரிவு பாக பட்சம் காட்டுறீங்க அது கேடுன்னு சொன்னா மாத்திருவோம் இப்ப இந்து லாவுல நிறைய மாத்திருக்கிறாங்க நீங்க சொன்னீங்க ஏன் மாத்தினாங்கன்னா கேடுன்னு தான் மாத்தினாங்க இப்ப உதாரணமா வந்து உடன்கட்டை ஏறுதல் இந்து மதத்துல இருந்தது கணவன் இறந்த உடனே அவனை எரிக்கிற அந்த தீயிலையே பெண்களும் போய் விழுந்து சாவுறதும் இருந்தது விழாவிட்டால் பிடித்து இழுத்து போட்டு தள்ளிவிட்டு விட்டு சாவடிக்கிறதும் இருந்தது ரெண்டுக்கும் வேறு உடன்கட்டை தான் இந்த உடன்கட்டை ஏறுதல் என்பதை வந்து இந்து மக்கள் எல்லாமே அதை ஏத்துக்கிட்டாங்க மாற்றும் பொழுது இருக்கும்போது ஏத்துக்கிட்டாங்க ஏன் ஏத்துக்கிட்டாங்கன்னு கேட்டா ஒரு புருஷன் செய்ததுக்காக பொண்டாட்டி எதுக்கு சாவணும் என்ற ஒரு நியாயம் அங்க இருந்தது ஒரு நியாயம் இருந்ததுனால தான் அதை வந்து எடுத்துக்கிட்டோம் பால்ய விவாகம்னு ஒண்ணு இருந்தது ஒரு காலத்துல அதை வந்து சாரதா சட்டம் போட்டு என்ன செஞ்சுட்டாங்க அதை தடுத்து விட்டாங்க பாலி என்ன கை கூட கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க ஒரு காலத்துல நம்ம அந்த சட்டம் வருவதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கை குழந்த பொம்பளை பிள்ளையா இருக்கு மாப்பிள்ளைக்கு மூணு வயசு பொம்பளை பிள்ளைக்கு மூணு மாசம் கல்யாணம் பண்ணி வச்சு விட்டுருவாங்க இந்த மாதிரி எல்லாம் நடந்து கொண்டிருந்ததை பார்த்தோம் அதை வந்து என்ன பண்ணாங்க கல்யாணம்டா என்ன இவங்க ஏதாவது தெரியுமா ஆம்பிள்னா என்னென்னு பையனுக்கு தெரியுமா என்னன்னு என்னென்னு குழந்தைக்கு தெரியுமா இதுக்கு ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்றாங்க விஷயமாவது தெரியுமா தெரியாம பொழுது எப்படி ரெண்டு பேரும் அதை சம்மதிப்பாங்க பின்னாடி பிடிக்காம போயிட்டா என்ன செய்யறது அநியாயமா அப்படிங்கிற மாதிரியான நியாயங்கள் இருந்த காரணத்தினால பாலிய விவாகம் கூடாது என்று சட்டம் கொண்டு வந்துட்டாங்க அது தேவை காரணம் இருந்துச்சு இதே மாதிரி அந்த அறிவுஜீவிகள் வந்து இந்த நீங்க சொல்ற ஜீவன விட இந்த ஜீவன தான் சரி நிரூபித்தார்களே ஆனால் நீங்க சொல்றபடி அது ஒரு நியாயம் அந்த கோரிக்கை நியாயம் இருக்கும் நம்ம என்ன சொல்றோம்னா அந்த ஜீவனாம்சத்துலதான் பெண்கள் ஏமாத்தப்படுறாங்க ஒரே டைம்ல பிடிச்சு வாங்கி கொடுத்தா அவனுக்கு மறுக்க இயலாது மறக்க இயலாது இருக்கிறத கணக்கு பண்ணி வாங்கி கொடுத்துடலாம் அவனோட தொடர்புக்கு தேவையில்லை இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறான் அவனுடைய ரூபாய்க்காக வேண்டி காத்து கொண்டு கல்யாணம் பண்ணாம இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது அந்த மொத்தமான தொகையை போட்டு ஒரு சொத்தை வாங்கி வாடகை வாங்கி சாப்பிட்டு இருக்கலாம் அதை போட்டு ஒரு ஏதாவது ஒரு இந்து சமுதாயம் மாதிரி இருந்தாங்கன்னா வட்டி அவங்களுக்கு தப்பு கிடையாது பேங்க்ல ஒரு மூணு லட்சம் ரூபாய் போட்டு வட்டி முஸ்லீம்களுக்கு தடை இருக்குது வட்டி வாங்கி அவங்க சாப்பிட்டு கொண்டிருக்கலாம் இது மாதிரியான ஜீவனாம்சம் சிறந்ததுன்னு நாங்க சொல்றோம் இது சிறந்தது இல்லேன்னு நிரூபிச்சா விட்டுருவோம் சிறந்ததுன்னு நம்ம நிரூபிக்க நாங்க ரெடியா நாங்க சொல்லிட்டோம் சிறந்தது இல்லைன்னு யாரா நிரூபிக்க நிரூபிக்க ஏழா நம்ம எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி விட்டு தான் இது தவறே இல்லைங்கிறதுல அவ்வளவு உறுதி எங்களுக்கு வந்த பிறகுதான் புடிவாதம் பிடிக்கிறமே தவிர சரியான ஒன்றை ஒன்றில் புரிவாதம் பிடிக்கிறது தவறான ஒன்றில் புரிவாதம் நாங்க பிடிக்கிற அந்த பலதாரமான விஷயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் அது இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த பலதார மனம் என்பது இன்றைக்கு சமூகத்தில் நாட்டில் பிற மக்கள்கிட்ட பிற சமுதாயத்தில் பிற மதங்களில் உள்ள அந்த பலதார மனத்தின் நிலையை விட சிறந்து விளங்குகிறது விவாகரத்து முறை என்பதும் அதே மாதிரி மற்ற சமுதாயத்தில் உள்ளதை விட பெண்களுக்கு சிறந்து இப்படிலாம் காரணம் இருக்கக்கூடிய நேரத்தில் அதை எதுக்கு மாற்றணும் 明白。